Welcome to Madhura Beauty Tips. நம்ம ஸ்கின்ல ஒரு நாளைக்கு பல வகையான கெமிக்கல்ஸ் மற்றும் டஸ்ட் படுது. இது நம்ம ஸ்கின்னை பாதிச்சு ஸ்கின்னோட கலரை கம்மி பண்ணும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டேமேஜ் ஆன ஸ்கின்னை பல பலன்னு மாற்றக்கூடிய ஒரு அருமையான night cream. சந்தன கட்டையில் ரோஸ் வாட்டர் போட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவில் சந்தன பேஸ்ட் செஞ்சுக்கோங்க. சந்தன கட்டை இல்லைன்னா சந்தன பவுடரில் ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கோங்க. நீங்கள் இன்னும் Madhura Beauty Tips சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் மூணு டீஸ்பூன் ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் செஞ்சு வச்சிருக்க சந்தன பேஸ்ட் ஆட் பண்ணி ரெண்டு வைட்டமின் இ கேப்சூலோட ஜெல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஸ்கின் ஆயிலியாக இருந்தால் நீங்கள் வைட்டமின் இ கேப்சூல் ஆட் பண்ணிக்க வேணாம். இந்த நைட் க்ரீமை அஞ்சு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நைட் க்ரீமில் நம்ம சேர்த்துருக்க சந்தன பேஸ்ட் எண்ணெய் வடிகிறத கட்டுப்படுத்தி வெயில் பாதித்த இடத்த சரி பண்ணி பிம்பிள்ஸையும் க்யூர் பண்ணும். வைட்டமின் இ ஸ்கின்ல கொலஜன் உற்பத்தியை அதிகரிக்க உதவும், சுருக்கங்களை தடுக்கும். ஆலோவேரா ஜெல் ஒரு நல்ல ஸ்கின் மாய்ஸ்சரைசராக இருக்கு. இந்த நைட் க்ரீமை தூங்க போகிறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அப்ளை பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்க. நைட் ஃபுல்லாக விட்டுட்டு காலையில் முகத்தை கழுவுனா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த நைட் க்ரீமை யூஸ் பண்ணுறனால ஸ்கின்க்கு நல்ல க்ளோ கிடைக்கும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.